Dindigul மாவட்டம் கொடைக்கானல் கீழ்மலை பகுதியான பெரியூர் ஊராட்சிக்குட்பட்ட செம்படியூத்து பகுதியில் ஆதிவாசி பழங்குடியின மக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியை சேர்ந்த கூலி தொழிலாளி தனியார் தோட்டத்தில் வேலை செய்தபோது எனது தாய் மரம் விழுந்து இறந்துவிட்டார். தோட்ட உரிமையாளர்கள் இழப்பீடு தருவதாக கூறி 3 வருடமாக தரவில்லை. எனது தந்தையும் இறந்துவிட்டதால் நாங்கள் 4 பேர் அனாதையாக நிற்கிறோம் என பாதிக்கப்பட்ட நபர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு.
சத்தமாக.
என் பேர் வந்து தயாளினி. எங்கள் ஊர் வந்து சேம்படுத்தி, கொடைக்கானல் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், கொடைக்கானல் வட்டம்.
மாவட்டம்.
எங்கள் அம்மா வந்து ஒரு எஸ்டேட்டில் வேலைக்கு போனப்போ இறந்து போயிட்டாங்க. அவங்க மரம் வாது ஒடிஞ்சு விழுந்து இறந்து போயிட்டாங்க. அந்த எஸ்டேட்காரங்க வந்து நான் 12th படித்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் பாப்பா தம்பியை படிக்க வைக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க இப்போ வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலை. ஆனால் 3 வருஷம் ஆகப்போகுது எங்கள் அம்மா இறந்து. எங்கள் அப்பா வந்து இதுக்கான ஸ்டெப் எடுத்துகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவரும் 1 இயர் கழிச்சு இறந்து போயிட்டார். ஆனால் இப்போ வரைக்கும் எங்களுக்கு ஒரு இதுவுமே இல்லை. நாங்கள் ஒரு ஆதரவு இல்லாமல் தான் இருக்கோம். எங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு ஆதரவு கிடைக்கும் தான் நாங்கள் இப்போ இந்த கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். எங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதரவு கிடைச்சா ரொம்ப நல்லது.
இல்லைம்மா, இப்போ வந்து அந்த எஸ்டேட்காரவங்க பேர் என்னம்மா?
அவங்க பேர் கணேசன்.
கணேசன்.
கணேசன். அவர் எதில் இருக்கார்?
அவர் கட்சியில் இருக்கார்.
கட்சியில் இருக்கார்.
ஆமாம், செய்யலை
அவர் எதுவுமே செய்யலை.
இல்லை,
சார். அப்பப்போ
உங்கள் கூட பிறந்தவங்க எத்தனை பேருமா இருக்காங்க?
என் கூட பிறந்தவங்க 3 பேர் இருக்காங்க. அண்ணன், தம்பி, பாப்பா இருக்காங்க.
இப்போ என்ன அந்த அன்றாட வாழ்வுக்கு என்ன செய்கிறீங்க?
இப்போ எங்கள் தாத்தா பாட்டிக்கிட்ட தான் இருக்கோம் நாங்கள்.
ஓகே.